Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முரளி வந்து ரொம்பவே கோபத்தில் இருக்கிறத நம்ம அபி வந்து நோட் பண்ணிடுறாங்க. ஒருவேளை இவன் கூட இப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருக்கலாம், இல்லை இவன் செய்யக்கூடிய ஆளு தான், அது என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சி ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணிட்டு நேராக போயிட்டு முரளி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. முரளி கிட்ட வந்து அபி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பேசுறாங்க. என்னுடைய பொட்டிக்கு இப்படி ஆனதை நினைச்சு நான் ரொம்பவே கஷ்டத்துல இருக்க நல்லா சொல்லிட்டு உடனே முரளி வந்து இங்க பாரு அபி, நீ வந்து ராகவ் கூட போனா உன்னால வந்து உன்னுடைய கெரியர்ல வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியுமா, அப்புறம் ஏன் அதுக்காக அப்படி செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அங்க ஆகாஷ் வந்துடுறாங்க. என்ன சன்னி மாமா உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உடனே நடந்தது எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்ல நான் என்ன சொல்ல வந்தேனான்னு சொல்லிட்டு உடனே முரளி சொன்னதும், ஆமா மாமா சொல்றது கூட எனக்கும் சரின்னு தான் படுது, ஆனா அண்ணா ஒத்துக்க மாட்டாரு உங்களை தனியா வைக்கிறதுக்கு, ஏன்னா நீங்க கஷ்டப்படுறத அண்ணாவால பார்க்க முடியாது, என்னதான் உங்க ரெண்டு பேருக்கும் பிடிக்காத கல்யாணமா இருந்தாலும் அண்ணா வந்து உங்க மேல அவ்வளோ அன்பா பாசமா இருக்காருன்னு சொல்லிட்டு ஆகாஷ் வந்து முரளி வெறுப்பேத்த, ஆமா நாங்க ரெண்டு பேருமே அப்படிதான் போட்டப்போ அதுக்கப்புறம் எப்பன்னு தெரியாத சமாதானம் ஆயிப்போம் நல்லா சொல்லிட்டு அபி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு முரளி இன்னும் பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.